ஜோதிடர்கள் என்பவர்கள் எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஏடு படிக்கிற ஏந்தல்கள். அவர்கள் கொடுக்கிற ஜாதகத்தினுடைய அடிப்படையில் எதிர்கால பலாபலன்களை சொல்பவர்கள், தீர்மானிப்பவர்கள் அல்ல. நமது விதியை தீர்மானிப்பவன் இறைவன்தான். ஜோதிடர்கள் என்ன சொன்னாலும் சரி, தெய்வ நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு எது சௌரியமோ அதை எடுத்துக்கலாம். வாழ்வில் ஜெயிக்க போராட தொடர்ச்சியாக முயற்சியும் பயிற்சியும் நம்பிக்கையும் வேண்டும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தெய்வங்களை வழிபடுங்கள். ஜோதிடர்கள் தெரிந்ததை சொல்பவர்கள், இறைவன் தெரியாததையும் சொல்பவன்.